ஒரு ஆஃபீஸில் இன்டர்வியூ எடுத்தாங்களாம். சொல்லுங்கள், நீங்கள் பேசுனீங்கன்னா தான் நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆமேன்னு சொல்லுங்க. அந்த இன்டர்வியூ எடுத்தப்போ எல்லாரும் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. சரியா? கதை கேட்கும்போது அப்படிங்கணும். இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அப்போது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எல்லாரும் பல ஆன்சர் தப்பு தப்பாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போது ஒருத்தர்கிட்ட வந்து இன்டர்வியூ கேட்டிருக்காங்க, எயிட் இன்ட்டு த்ரீ ஈக்குவல்ட் என்ன அப்படின்னு இருக்காங்க. அவர் ஆர்வ மிகுதியில் eight into three equal to twenty three அப்படின்ட்டார். த்ரீ த்ரீன்னு டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ட்டார். Eight into three equal to twenty three அப்படின்ட்டார். உடனே அந்த இன்டர்வியூ எடுத்தவர் சிரிச்சுட்டே சரி கிளம்புங்க அப்படின்ட்டார். இவர் கதவை திறக்கும் போது தான் யோசனை வச்சுச்சா, eight into three equal to twenty ஃபோரில் இப்படி போய் தப்பாக சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு சரி வேலை போச்சு அப்படின்னு வீட்டுக்கு வந்துட்டார். ஒரு வாரம் கழித்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. உங்களுக்கு வேலை, இவ்வளவு சம்பளம், ஆ இருங்க, இந்த இந்த மாதிரி குரூப்பை வச்சே தான் நாங்கள் எங்களை அப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தியே கொன்றி அல்லேலூயான்ட்டு. ஆமாம், தோத்திரம். உங்களுக்காவது மாசத்துல ஒரு நைட் ப்ரேயர், எங்கள் வாழ்க்கையே நைட் ப்ரேயரில் தான் ஓடுது. அப்புறம் அவருக்கு ஒரு வாரம் கழிச்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, சேலரி பேக்கேஜிங், பயங்கர சந்தோஷம். தப்பா சொன்னதுக்கு இப்படி வேலை கொடுத்துட்டாங்களேன்ட்டு நேராக போய் வேலையை ஜாயின் பண்ணிட்டு ஒரு பத்து நாள் வேலை பார்த்துருக்கிறார். ஆனால் பத்து நாள் அவருக்கு பயங்கர கியூரியாசிட்டி. கொஸ்டின் எடுத்தாரு, நமக்கு இன்டர்வியூ பண்ணாரு, அவர்கிட்ட எப்படியாவது கேட்கணும், தப்பா ஆன்சர் சொன்னதுக்கு எப்படி எனக்கு வேலை கொடுத்தீங்க அப்படின்ட்டு. உடனே ஒரு பத்தாவது நாள் போய் கையை பிடிச்சிட்டார். சார் ஒரே ஒரு கேள்வி சொல்லுங்க, eight into three equal to twenty four தானே? ஆமாம், நான் டுவெண்ட்டி த்ரீன்னு சொன்னேன், எனக்கு எப்படி சார் வேலை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டார். உடனே அவர் சிரிச்சுட்டே சொன்னார், மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க, நீ மட்டும்தான் நியரஸ்ட் ஆன்சர் சொன்ன அப்படின்னாரா. நீ மட்டும்தான். அப்போ மற்றவங்களாம் என்னென்ன ஆன்சர்லாம் சொல்லியிருப்பான் பாருங்க. ஆமாம், நியரஸ்ட் ஆன்சர் டுவெண்ட்டி ஃபோருங்கிறது வந்து பரிபூர்ணத்துக்கு அடையாளம்னு வச்சுக்குவோம். ஆமாம், நீங்கள் பக்கத்துலையாவது வந்துடணும். ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு தூக்கம் வரும், அதுக்காகத்தான் இதை சொல்ல வந்தேன். சரியா? உங்களுக்கு பல காரியம் செய்யும். இப்பெல்லாம் குளிரும், தூக்கம் வரும், எழும்பி போகணும்னு வரும், போய் வந்தோடனே இங்கே குடிக்கணும்னு வரும், மாறி மாறி நடக்கும். ஆனாலும் நீங்கள் நியரஸ்ட் எப்படியாவது ஜெபம் பண்ணி முடிச்சிடணும். ஆறு மணி வரை உக்காந்துடணும், கை நல்லா தட்டணும். ஹல்லேலூயா, ஆமென். உசைன் போல்டு உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும்? உசைன் போல்டு, அத்லட் வீரர் உசைன் போல்டு. அவர் வந்து அவர் அவர் வந்து அத்லெட்ல ஓடி சம்பாதித்ததனுடைய பணத்தினுடைய மதிப்பு ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியே அறுபது லட்சம். ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியே அறுபது லட்சம். ஆனால் அவர் முழுவதும் ஓடினது வெறும் நூத்தி ஐம்பத்தஞ்சு செகண்ட் மாத்திரமே. அப்படியானால் மூணு நிமிஷத்துக்கும் கம்மியாகத்தான் அவர் ஓடி இருக்கிறார். இத்தனை ரூபா சம்பாதிச்சதும் நூத்தி ஐம்பத்தஞ்சு செகண்ட்ல டோட்டலா த்ரீ மினிட்ஸுக்கு கொஞ்சம் கம்மியாக. இதுல தான் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியே அறுபது லட்சம் சம்பாதித்திருக்கிறார். அப்படி கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள ஹண்ட்ரட் மீட்டர் கிராஸ் பண்ணிடுவார் அந்த அளவுக்கு. ஆனா அவர் கிரயம் செலுத்தினது இருபத்தி அஞ்சு வருஷம் பிரயாசத்தின் பலன்தான் இவ்வளவு பெரிய மகிமையான ஒரு பெரிய கிரீடம் அவருக்கு கிடைச்சது. நீங்க செலுத்துறதெல்லாம் கிரயம். ஒரு நாள் ஒரு வாடாத கிரீடத்தை கர்த்தர் நமக்கு தருவார். இதெல்லாம் கவுண்டபிள், எல்லாமே எண்ணி எண்ணி கர்த்தர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.